சால்வேஷன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இயற்கையின் அழகில் இறைவனின் மகிமை என்ற அந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். என்ன நேயர்களே, காலைல சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டாங்க? நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்கன்னா மணி ஆயிடுச்சு. ஒரு சிலர் வந்து தயார் பண்ணிகிட்டு இருப்பாங்க காலையில் டிஃபன் செய்கிறதுக்கு. இன்றைக்கி என்ன டிஃபன் செஞ்சாங்க, இல்லை என்ன டிஃபன் செய்ய போகிறாங்க? நான் ஒரு ரெசிபி இன்றைக்கி சொல்கிறேன். இன்றைக்கி கேழ்வரகு தெரியும் இல்லையா? நல்லா இயற்கையிலே வந்து படைக்கப்பட்ட அற்புதமான ஒரு சிறுதானியம் ராகின்னு சொல்லுவாங்க. அதில் நிறைய சத்து இருக்குது. வந்து கேழ்வரகுல பார்த்திங்கன்னா முக்கியமாக கால்சியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, இந்த ரத்த சோகையெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தும். நிறைய அமினோ அமிலங்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, லெசித்தின், மித்தியானின், இதெல்லாம் வந்து இந்த கொழுப்பு சத்தை வந்து குறைக்குது. பொதுவாக வந்து இப்போ இந்த கேழ்வரகு அடையெல்லாம் கேள்விப்பட்டிருப்பாங்க, இல்லை மெத்து மெத்து இருக்கும், கொஞ்சம் ஹார்டாக கூட இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா வந்து கொஞ்சம் பசி எடுக்காமல் கொஞ்சம் தம்முன்னு இருக்க மாதிரி இருக்கும். என்ன காரணம்னா கேழ்வரகுல இயல்புலேயே அதில் உள்ள ஒரு அமினோ அமிலம் வந்து கொஞ்சம் பசித்தன்மையை குறைக்குது. அதனால அந்த கேழ்வரகு சாப்பிட்றவங்க, தோசை இதெல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு அதிக பசி எடுத்து ரொம்ப இந்த எடையெல்லாம் வந்து உடம்புல வந்து கூடாமலாம் இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு இயற்கையிலேயே ஒரு அற்புதமான ஒரு சிறுதானியம். நான் வந்து என்ன இதுக்கு ரெசிபி சும்மா சின்னதாக தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா நான் வந்து பெரிய ஒரு சமையலில் வந்து தேர்ந்தவ கிடையாது. கேழ்வரகு அப்பம், கேழ்வரகு அடை சாப்பிட்ருப்பாங்க, கேழ்வரகு தோசை சாப்பிட்ருப்பாங்க. கேழ்வரகு அப்பம் எப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் ஆப்ப மாவை முதல்ல நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். ஆப்ப மாவை ஒரு 5 மணி நேரம் கொஞ்சம் புளிக்க வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த ஆப்ப மாவோட கேழ்வரகு மாவு கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவு கரைச்சி வச்சுக்கோங்க. வெல்லத்தை நல்லா பொடியாக்கி அந்த வெள்ளை பொடியோட கொஞ்சம் ஏலக்காய் ஒரு சிட்டியை தூள் போட்டு நல்லா இந்த கேழ்வரகு மாவில் போட்டு எல்லாத்தையும் கரைச்சி வச்சுட்டு இந்த ஆப்ப மாவோட நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் நீங்கள் நல்லா கொஞ்சம் இப்படி இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்தாங்கன்னா அது வந்து கேழ்வரகு இனிப்பு அப்பம். இப்போ இதே வந்து நீங்கள் கேழ்வரகு கார அப்பம் நீங்கள் செய்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கும் இதே ஆப்ப மாவு தான், இதே கேழ்வரகு மாவு தான். நீங்கள் எப்பவும் போடுற மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா போட்டு அதில் கலக்கி நீங்கள் ஒரு தோசை மாதிரி வடிவத்தில் கூட நீங்கள் அந்த ஆப்ப மாவோட 2 மாவையும் கலந்து நீங்கள் இது பண்ணலாம். அப்போனா கார அப்பம் ரெடி. தயார் பண்ணிங்க. இன்றைக்கி செய்யாட்டி நாளை கட்டாயமாக செஞ்சுப்பாங்க, எப்படி ருசியாக இருக்குது அப்படின்ட்டு. என்ன காலங்காத்தால என்னென்னமோ பேச வேண்டிய அப்பத்தை பற்றி பேசுகிறாங்கன்னு நினைக்கிறாங்களா? நிச்சயமாக ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுகிறக்காத்தான் நான் இன்றைக்கி வந்து இந்த கேழ்வரகு அப்பத்தை பற்றி உங்களுக்கு வந்து சொல்ல ஆரம்பித்தேன். அப்பம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னாவே உடனே ஆண்டவர் சொன்ன கர்த்தரா இயேசுவான சொல்ல ஜீவ அப்பம் நானே அப்படின்னு வரும். பழைய ஏற்பாட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல அருமையான ஒரு வசனம் இருக்கும் இல்லையா? ஆண்டவர் வந்து தினந்தோறும் அந்த இஸ்ரேல் மக்களை கொண்டு வர்றாரு, தினந்தோறும் அவங்களுக்கு வந்து மன்னா பொழியுது. அப்போ தேவன் சொல்றாரு, நான் ஏன் வந்து உங்களுக்கு இந்த மன்னாவை வந்து தினந்தோறும் பொழிய வச்சேன் அப்படின்னா, உங்களை சிறுமைப்படுத்தி பசினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை நீ உணரும்படிக்கு உனக்கு வந்து இந்த மன்னா வந்து தினந்தோறும் உனக்கு கொடுத்தேன் அப்படின்னு ஆண்டவர் வந்து சொல்றாரு. இந்த அருமையான வசனத்தை தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்ம கர்த்தராய ஆண்டவர் வந்து புதிய ஏற்பாட்டில் சாத்தான்கிட்ட எடுத்து வீசுறாரு. எப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் வந்து இப்போ சாத்தானால் சோதிக்கப்படுறதுக்கு வந்து கொண்டு போகப்படுகிறார், ஆவியானவரை வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்படுறார். அவர் ரொம்ப பசி, 40 நாளைக்கு அப்புறம் ஆண்டவருக்கு பசி வருது. அப்போ வந்து ஆண்டவர்கிட்ட வந்து இவன் உடனே வந்து அந்த சந்தர்ப்பத்தை வந்து பயன்படுத்திக்கிறதுக்காக என்ன பண்ணுறான், நீங்கள் அந்த கல்லெல்லாம் இருக்குல்ல, அந்த கல்லை அப்பம் ஆகும்னு சொல்லணும்னா ஆண்டவர் டக்குன்னு இந்த வசனத்தை எடுத்து சொல்றாரு, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல கர்த்தருடைய தேவனுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மன்னா வந்து எப்படி இருந்தது அப்படின்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன்ஸ் நிறைய நீங்கள் எண்ணாகமத்தில் பார்க்கலாம், யாத்திராகமத்தில் பார்க்கலாம், உபாகமத்தில் நீங்கள் பார்க்கலாம். நல்லா இந்த கொத்துமல்லி, நம்ம மல்லி விதை விளக்கு இருக்கும், நல்லா அதை வந்து உருண்டையாக தேனிட்ட பணியாரம் போன்ற ருசியாக இருக்குன்னு ஒரு இடத்துல போட்டிருக்கு. இன்னொரு இடத்துல என்ன போட்டிருக்குன்னா அது புது ஒலிவ எண்ணெயை போன்ற ஒரு ருசியாக இருந்திருக்குன்னு போட்டிருக்கு. நல்லா வெண்மை நிறையமாக இருக்குது. காலையில் வந்து அந்த பனி பெய்யறப்ப அது வந்து அந்த மண்ணாவும் விழுந்துருது, பொடி பொடியாக முத்து முத்தாக விழுந்து கிடக்கும்னு நினைக்கிறேன் நான். அப்போ என்ன பண்ணுவாங்க இவங்கெல்லாம் காலங்காத்தால எழுந்து, ஏன்னா சூரியன் உதிச்சுச்சுன்னா அது வந்து உருகி போயிருக்காண்டி காலையில் எழுந்திரிச்சு எல்லாம் வந்து புறக்கி சேர்ப்பாங்க. அப்போ அதை சேர்த்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு எந்திரத்தில் இட்டாவது இல்லை உரல்ல போட்டாவது அதை வந்து இடித்து பொடியாக்கி அவங்க எப்படி அவங்களுக்கு வேலை சொல்கிற சில வேகவும் வைப்பாங்க. ஒரு சிலர் என்னென்ன எப்படிப்பட்ட விதத்தில் அவங்களுக்கு பலகாரம் தேவையோ அந்த மாதிரி அவங்க வந்து விதவிதமாக வந்து அவங்க வந்து அந்த மண்ணாவில் செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மண்ணாவை வந்து ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு, கட்டளை தினம் தினம் தான் அவங்க வந்து எடுக்கணும், யாரும் வந்து அதை சேர்த்து வைக்கக்கூடாது அப்படின்னுட்டு. அப்போ கொஞ்சமாக சேர்த்தவங்களுக்கும் ஒன்றும் வயிறு பத்தாமல் போகாத அளவுக்கு தான் அவங்களுக்கு இருந்திருக்கு. அதிகமாக சேர்த்தாலும் அதுவும் அவங்களுக்கு வந்து சரியாக தான் இருந்திருக்கு. யாருக்குமே எனக்கு பத்தலை போதலை, எனக்கு இன்னைக்கு காலையில் நான் வந்து சரியாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலை, மண்ணா பத்தலைன்னு யாருமே சொல்லாத அளவுக்கு எல்லாருக்குமே அவங்க எவ்வளவு சேர்த்தாலும் கரெக்டாக இருந்தது. ஆண்டவர் வந்து என்ன இன்னொரு ஒரு கட்டளை சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மண்ணாவை வந்து சேர்த்து வைக்கக்கூடாது யாருமே, அன்னன்னைக்கு நீ வந்து சாப்பிட்றதுக்கு நீ சேர்க்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த இஸ்ரேல் மக்கள் தான் எதையுமே கேட்க மாட்டாங்கல்ல. அவங்க கொஞ்சம் பேர் சேர்த்து வச்சுருக்காங்க, அடுத்த நாளைக்கு வச்சுக்கிருவோம், நம்ம வந்து நல்லா தூங்கிடலாம், எதுக்கு போய் கஷ்டப்பட்டு பொறுக்கணும் அப்படின்னுட்டு. ஆனால் என்ன பண்ணுச்சு, பூச்சி பிடிச்சி நாற்றம் எடுத்திருக்கு. ஆனால் ஆண்டவர் வந்து ஓய்வு நாளை ஆசரிக்க வேண்டும் என்பதற்காக ஓய்வு நாளில் நீங்கள் வந்து இந்த மண்ணாவை பொறுக்க போக வேண்டாம், அதுக்கு பதிலாக நீங்கள் அதுக்கு முந்தின நாளே மண்ணாவை சேர்த்து நீங்கள் பொறுக்கி வச்சுக்கோங்கன்ட்டு. அன்று வந்து அதே மாதிரி அவங்க பொறுக்கி வச்சுருந்துருக்காங்க. அடுத்த நாள் வந்து அது பூச்சி பிடிச்சி நாற்றம் அடிக்கவே இல்லை, அப்படியே வந்து அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஆண்டவரே, அது கர்த்தர் இந்த மன்னாவை வந்து சந்ததி சந்ததியாக அவங்க பார்க்கணும் அப்படின்றக்காக வேண்டி ஒரு ஓமர் அளவு எடுத்து தேவனுடைய சன்னதியில் அவங்க வச்சுருக்காங்க அந்த மன்னாவை. அதற்கப்புறம் இவங்க 40 வருஷம் அதை சாப்பிட்ருக்காங்க. கானான் தேசத்துக்குள்ள பிரவேசித்த அவங்க வந்து அவங்க அந்த தானியத்தை அந்த சாப்பிட்ற வேலையில் இந்த மன்னா வந்து மேலேருந்து பொழிவது நின்று போயிடுச்சு. இப்படிப்பட்ட அற்புதமான உணவு. சங்கீதக்காரன் வந்து தூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான் அப்படின்னு எழுதுறாரு. வானத்திலிருந்து வந்த அப்பம் அப்படின்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணுறதை நம்ம வந்து பார்க்கலாம். ஆனால் இந்த இஸ்ரேல் புத்திர வந்து என்ன சொன்னாங்க, அவங்க எப்போதுமே வந்து வந்து ஒரு இந்த வணங்கா கழுத்துறவங்க, அந்த அடங்காப்பிடாரி நம்ம தமிழில் திட்டுவோம் பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட ஜனங்கள் ஒரு தடவை ஓன்னு முறையிடுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் கண்ணுக்கு வந்து இந்த மன்னாவை தவிர வேறு எதுவுமே தெரியலை. அங்கே நாங்கள் வந்து இந்த இலவசமாக எகிப்தில் சாப்பிட்ட வெங்காயங்களையும் கொமட்டி காய்களையும் வெள்ளரி காய்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நான் நினைக்கிறோம். இந்த அற்பமான உணவு வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு எதிராக வந்து முறையிட்டதை வந்து பார்க்குறோம். நான் வந்து அடிக்கடி நினைப்பேன், இந்த மன்னா வந்து ஒரு நீங்கள் அந்த காலத்தில் வந்து நாங்கள்லாம் ஸ்கூலில் படிக்கிறப்ப மனோரஞ்சித பூன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த பூவை வந்து நாங்கள் வந்து நோட்டு புத்தகத்தில் வச்சுருப்போம். அதை அது எப்போ எடுத்து என்ன வாசனை நமக்கு வேணும்னு நம்ம சொல்லி மோந்து பார்க்குறோமோ அந்த வாசனை வந்து அந்த மனோரஞ்சித பூவில் வரும்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் நாங்கள் அது மாதிரி செய்வோம். எங்களுக்கு அந்த காலத்தில் அந்த சின்ன பிள்ளையா இருக்கப்போ அப்படி தான் வாசனை அடிச்சு தான் எனக்கு நான் ஞாபகம் இருக்குது எனக்கு. அதே போல் ஒருவேளை இவங்கெல்லாம் தினம் அந்த ஒரு நெல்லுக்கு ஈக்குவலாக தான் அந்த மன்னா இல்லையா, ஆண்டவர் வந்து பொழிய வைக்கிறார். அதை வச்சு அவங்க என்னென்னவோ பலகாரம், இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கேழ்வரகு அப்பம், அதில் கார அப்பம், இனிப்பு அப்பம், அந்த மாதிரி என்னென்ன பலகாரமெல்லாம் அவங்க வந்து செய்ய முடிஞ்சது. ஆண்டவர்கிட்ட ஒருவேளை கேட்டிருந்தா வேற மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு டேஸ்ட் வேணும், எங்களுக்கு இதையே ரொம்ப நாளாக சாப்பிட்டுக்கோன்னு கேட்டால் நிச்சயமாக ஆண்டவர் வந்து அவ்வளோ பெரிய செங்கடலை பிளந்து கூட்டிட்டு வந்தவருக்கு ஒரு சாதாரண ஒரு அற்பமான விஷயம். ஒருவேளை வேற வேற விதமாக ஒரு மண்ணா வந்து பொழிந்திருக்கலாம், இல்லை இந்த மண்ணாவே வந்து அவங்க வந்து சமைக்கிறப்ப வேற ருசி வந்திருக்கலாம். எவ்வளவோ ஆண்டவர் வந்து அற்புதம் செஞ்சிருப்பாங்க. ஆனால் இந்த மக்கள் வந்து என்ன செஞ்சாங்க, வந்து ஆண்டவர்கிட்ட பார்த்து இந்த அற்பமான உணவு வந்து எங்களுக்கு வந்து மனசுக்கு வருத்தமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட நல்லா ஒரு தண்டனை வாங்கி கட்டிக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட அப்பத்தை தான் ஆண்டவர் சொல்றாரு. பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து, நானே வந்து ஜீவ அப்பம், வானத்திலிருந்து இறங்கின அப்பம் நான் தான். உங்கள் எந்த அப்பத்தை சாப்பிட்றவன் வந்து என்றென்றும் பிழைப்பான். நான் அப்பம்னு சொல்கிறத வந்து நான் உங்களுக்காக கொடுக்க போகிற என்னுடைய மாம்சத்தை தான் நான் அப்பம்னு சொல்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் வந்து தெளிவாக சொல்லுவார். ஏனென்றால் மன்னாவை புசித்தவங்க, வனாந்தரத்தில் மன்னாவை புசித்தவங்க பிதாக்கள் எல்லாரும் வந்து இறந்து போனார்கள், மரித்தாங்க. ஆனால் என்னை புசிக்கிறவன், என்னுடைய மாம்சத்தை புசிக்கிறவன், ஜீவ அப்பமாக என்னை புசிக்கிறவன் வந்து என்றென்றும் வந்து நிலைத்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து தெளிவாக சொல்லப்படுறதை நம்ம சொல்றதை பார்க்கலாம். நேயர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து யோசித்து பார்க்கணும். உலகத்தில் ஒரு அரிசியை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை விதவிதமாக வந்து நம்ம வந்து பலகாரம் செய்கிறோம் நம்ம இல்லையா? நமக்கு பிடிச்சமான கார பலகாரம் செய்கிறோம், எண்ணெய் பலகாரம் செய்கிறோம், இனிப்பு பலகாரம் செய்கிறோம், எவ்வளவோ உப்புல கூட உப்பு உருண்டைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் சாயந்தரம் அந்த ஒரு மகளிர் உணவகத்தில் வந்து போடுறாங்க. நல்லா அரிசியில் உருண்டை, கொஞ்சம் லேசாக உப்பு போட்டு பேர் உப்பு உருண்டைன்னு சொல்லிட்டு, இப்படியாக பலவிதமான ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் பலகாரங்கள் பண்ணுறோம் நம்ம. ஆனால் கர்த்தருடைய வேதம் வந்து ஆண்டவர் ஜீவ அப்பன்னு சொல்லியிருக்கிற ஆண்டவருடைய வார்த்தை தான் வந்து நமக்கு வந்து பிழைக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு உணவாக இருக்குது நமக்கு. அப்போ ஒவ்வொரு வார்த்தைகளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைக்குள்ள அந்த வந்து ஒரு சில வசனங்கள் வந்து நமக்கு வந்து சோத்தை கொடுக்குற வசனமாக இருக்குது, ஒரு சில வசனங்கள் நமக்கு வந்து ஐஸ்வர்யத்தை கொடுக்கறதா இருக்குது, ஒரு சில வசனங்கள் வந்து நம்ம கண்களை தெளிவிக்கிறதா இருக்குது, ஒரு சில வசனங்கள் நம்ம அறிவை தெளிவிக்கிறதா இருக்குது, ஒரு சில வசனங்கள் ஆண்டவராகிய தேவனை நமக்கு வெளிப்படுத்துகிற வசனங்களாக இருக்குது, இயேசு கிறிஸ்துவின் அன்பை நமக்கு வெளிப்படுத்துகிறதா இருக்குது. சில வசனங்கள் வந்து நம்ம எப்படி நடக்கணும்னு நமக்கு வந்து சொல்லுது. ஆகக்கூடி வசனங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பலகாரம் மாதிரி நீங்கள் யோசிச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை நம்ம தூக்குறப்ப வந்து எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த கடை இருக்குது, ஒரு சிலர் கேட்டால் சொல்லுவாங்க, ஐயோ அந்த கடையில் போண்டா நல்லா இருக்குமே, இந்த கடையில் வடை நல்லா இருக்கும், அங்கே ஒரு கடை இருக்குது அடையாருக்கு பக்கத்தில், அது ரொம்ப நல்லா இருக்கும், நிறைய சொல்லுவாங்க. எல்லாம் சேர்ந்து உள்ளடக்குன்னா ஒரு ஹோட்டலுக்கு போனால் எப்படி இருக்குன்ற மாதிரி நமக்கு ஜீவ வார்த்தைகள் அடங்கிய ஆண்டவர் சொன்ன மாதிரி கர்த்தருடைய வார்த்தைகள் அப்பமாகிய வார்த்தைகள் அடங்கிய அந்த வேத புத்தகத்தில் ஒவ்வொரு வசனம் இருக்குது. அதை அந்தந்த சூழலுக்கு ஏற்ப நம்ம வாழ்க்கையில் அப்ளிகபிள் பண்ணி அதை அப்ளை பண்ணுறப்ப அந்த சுச்சுவேஷனில் நிச்சயமாக வந்து நமக்கு வந்து ஒரு வெற்றி கிடைக்கும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து நமக்கு வந்து உடம்புக்கு வந்து பலத்தை கொடுக்குது, சத்தை கொடுக்குது. நம்ம வந்து நம்ம இயங்குவதற்குரிய சக்தியே வந்து அந்த சரீரம் இயங்கக்கூடிய சக்தி வந்து அந்த உணவுல தான் இருக்குது அந்த இல்லையா? அதே போன்ற ஆண்டவருடைய வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில இயங்கக்கூடிய சக்தியை நமக்கு வந்து கொடுக்குன்றதை நம்ம மறக்கவே கூடாது. எல்லா வசனங்களும் வந்து பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் நிறைய வாசிங்க. எப்போதுமே வந்து நானும் ஒரு காலத்தில் உங்களை மாதிரி 23ஆம் சங்கீதத்தை மட்டும் படிச்சுக்கிட்டு அந்த 96ஆவது சங்கீதத்தை மட்டும் படிச்சுட்டு இருந்தவன் தான். ஆனால் அப்படி அல்ல. நான் 91ஆம் சங்கீதத்தை இப்போ கடந்த 1.5 வருஷமாக காலையிலும் மாலையிலுமாக மனப்பாடமாக நான் சொல்லிட்டு தான் நான் வந்து என்னோட வேலையில் ஆரம்பிக்கிறது. ஆனாலும் கூட அன்று ஒரு போதகர் பேசுகிறப்ப சொல்கிறாரு, அந்த ஒரு வசனத்தை எடுத்து அருமையாக சொன்னார் அவர். பூமியிலே பால் கடிப்புகள் நடப்பிக்கிற கர்த்தருடைய செயலை வந்து பாருங்கள், பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். அப்போ அவர் சொல்றாரு, வாழ்க்கையின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ண நீங்கள் வந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்ட்டு. உண்மையிலே எனக்கு வந்து நானும் தினம் ஏறக்குறைய ஒரு 7-8 மாசமா வந்து தினம் அந்த மனப்பாடமாக சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வசனத்தை வந்து இந்த முறையில வந்து நான் வந்து அப்ளை பண்ணவே இல்லை. அவர் சொன்ன அன்னைக்குலேருந்து நான் வந்து அந்த வசனத்தை சொல்றப்ப வசனத்தையும் சொல்லிவிட்டு என் வாழ்க்கையின் கடைமுனை வரைக்கும் இன்னைக்கு உள்ள 24 மணி நேரத்தில் கடைமுனை வரைக்கும் எனக்கு வந்து எந்த இதுவும் வராதுன்னு சொல்லிட்டு நான் வந்து அன்னைக்கு அதுலேருந்து சொல்ல ஆரம்பிச்சுக்கிறேன் நான். ஏனென்றால் ஒவ்வொரு வசனமும் ஒரு அப்பம் மாதிரி, ஒரு பணி, ஒரு பலகாரம் மாதிரி, ஒரு புது புதுதான ஒரு ருசியை தரக்கு மட்டும் நம்ம எப்படி ஓடி ஓடி போய் ஒரு கடகடையாக நம்ம வந்து இது பண்ணுற மாதிரி தேவனுடைய வசனத்தை தேடி வாசிக்கிறப்ப அந்தந்த சூழலுக்கு ஒரு வசனம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு, எனக்கு ஒரு வசனம் இருக்கும், உங்களுக்கு ஒரு வசனம் இருக்கும். அதை வந்து if you apply that verse in your routine life, நிச்சயமாக நம்ம வந்து ஒரு வெற்றியான வாழ்க்கையாக ஆண்டவருக்கு சாட்சியாக நம்ம வந்து ஜீவனம் பண்ண முடியும்.